அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் சில கீரைகளும் காய்கறிகளும் பறித்தோம். அதோட அறுவடை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க. இன்றைக்கி நான் வந்து சிறுகீரை வந்து பறித்து வச்சுருந்தேன். அது கூட வந்து இந்த கொய்யாக்கீரைன்னு சொல்லுவாங்க, குப்பைக்கீரை. அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் குப்பைக்கீரை கடைஞ்சா. அது கூடவே வந்து கொஞ்சம் பருப்பு கீரை இதெல்லாம் சேர்த்து க பிடுங்கினேன். இந்த குப்பைக்கீரை வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நல்லா நீட் நீட்டு வேர். அதோட வேர் பகுதியே நல்லா மொத்தமாக நீட்டாக நீளமாக இருந்தது. எவ்வளோ நீட்டு இருக்குது பாருங்கள். நல்லா வெள்ளை வெள்ளேன்னு இருந்தது இந்த குப்பைக்கீரை. இதுவே வந்து ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம் போல் கடைஞ்சி, அவ்வளோ கீரை இருந்தது. அப்புறம் இது பத்தாதுன்னு கொஞ்சம் சிறுகீரைலாம் மேலே வந்து மாடியில் வந்து இந்த சாக்கு பையில் போட்டிருந்தேன், மண் போட்டு விதைச்சி. அதில் வந்து கொஞ்சம் நல்லா சூப்பராக நல்லா தலை தலைன்னு இருந்தது. சரி அதையெல்லாம் பிடுங்கிடலாம் அப்படின்னு பிடுங்கிட்டேன். இது கூடவே வந்து சாட்டனை கீரை கொஞ்சம், இந்த பூண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, பூண்டு கீரை, கலவைக்கீரைன்னு சாட்டனை கீரை அது இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சாட்டனை, இந்த மூக்கிரட்டை கீரை, அப்புறம் வந்து பருப்பு கீரை, இந்த மஞ்சள் பூ வச்சு பூக்கும் பாருங்க சின்ன சின்னதாக நச்சு நச்சா, அந்த கீரை அதெல்லாம் இருந்தது. எல்லாத்தையுமே பறித்து எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி எல்லாமே வந்து கலவைக்கீரையாக போட்டு சேர்ந்து கடைஞ்சி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சாக்கு பையில் வந்து கீரை விதை போட்டு வச்சுருந்தேன். எல்லாமே வந்து அழகாக சூப்பராக நல்லா தலை தலைன்னு இருந்தது. அரை அந்த சிறுகீரையை பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய கட்டு வரும், அவ்வளோ கீரை இருந்தது. இது ஒரு பாகம் தான், இன்னொன்று வந்து கொஞ்சம் மேலே பிடுங்கி வச்சுருந்தேன் மெத்தையில். எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்து பக்கெட்டில் போட்டு நல்லா அலசி வச்சுட்டு, அதுக்கப்புறம் மேலே பார்த்திங்கன்னா வந்து கொத்தவரங்காய் போட்டு வச்சுருக்கேன். கொத்தவரங்காய், பீக்கங்காய், அதுக்கப்புறம் வந்து அவரை, கொம்பு அவரைக்காய் விதை போட்டிருக்கேன், அழகாக துளிர் வந்திருக்கு. அப்புறம் வந்து புளிச்சக்கீரை, வெண்டைக்காய் இதெல்லாம் போட்டிருக்கேன். கொத்தவரங்காய் செடியில் பார்த்தா காய் வச்சிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு கொத்தவரங்காய்க்கு மேலே எனக்கு கிடச்சிது. சரி இது நமக்கு ஒரு நாளைக்கு சாம்பாருக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு காயெல்லாம் பறிச்சுட்டேன். கொஞ்சம் வந்து ரொம்ப பிஞ்சு இல்லை, ரொம்ப முத்தம் இல்லை, நல்லா மீடியம் சைஸாக இருக்குது. இதெல்லாம் நான் மாடியிலே வந்து ஒரு நாலஞ்சு க்ரோ பேக்கில் இருந்தது, அதில் போட்டு வேஸ்ட் பண்ணாமல் ஒரு பேக்கில் வந்து கொன் கொத்தவரங்காய், இன்னொரு பேக்கில் வந்து வெண்டைக்காய், இன்னொன்றில் வந்து பீக்கங்காய், இன்னொன்றில் வந்து அவரைக்காய் போட்டு வச்சுருக்கேன். வெளியில் வாசலில் பார்த்திங்கன்னா பாவக்காய், தக்காளி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், வெண்டைக்காய், கத்திரிக்காய் அதெல்லாம் போட்டிருக்கேன். என் இருக்கிற இடத்த வந்து வேஸ்ட் பண்ணாமல் எங்கெல்லாம் இடம் கிடச்சிதோ அங்கெல்லாம் ஒரு விதையை போட்டு செடியை வளர்த்துட்டேன். பக்கத்தில், அக்கம் பக்கத்தில், எதிர் வீட்டில் இருக்கிறவங்களாம் பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க, எப்போ பார்த்தாலும் செடியே பார்த்துட்டு இருக்கிற, செடியிலே நோண்டிகிட்டு இருக்க, என்ன தான் பண்ணுவ அப்படின்னு. அது ஒரு தனி சந்தோஷம் இல்லைங்க. நம்மளே வந்து ஒரு விதை போட்டு அதில் ஒரு துளிர் வச்சு அது செடியாகி அது பூ வச்சு காய் காய்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? அதே போல் தான் இந்த மஞ்சள் கனகாம்பரம் செடி தினமும் வந்து எனக்கு ஒரு அரை முழம் பூ கொடுக்கும். அது கூட குண்டு மல்லி வந்து கொஞ்சம் பூக்கும். ரெண்டும் கலந்து கட்டி வச்சா ஒரு அரை முழம் முக்கால் முழத்துக்கு மேலே கிடைக்கும். அப்புறம் நடுவில் நடுவில் வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு ரோஸ் பூத்துடும். மஞ்சள் ரோஸு, ஆரஞ்சு, பர்பிள் இப்படின்னு மாற்றி மாற்றி ஏதாச்சும் ஒரு கலரில் ரோஸ் கொடுக்கும். பூவும் பூக்கும், காயும் வந்து வெண்டைக்காய்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுட்டு ஒரு நாளைக்கு நாலு வெண்டைக்காய் அஞ்சு வெண்டைக்காய் அப்படி உடைப்பேன். கொத்தவரங்காயுமே அப்படி தான், ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து ஒரு பத்து கொத்தவரங்காய் அந்த மாரி உடைப்பேன்.
இந்த வெண்டைக்காய் வந்து நல்லா பிஞ்சாக தான் இருக்குது. அப்படியே சிலது வந்து கொஞ்சம் லைட்டாக முத்தின மாதிரி இருந்தது. அதனால் சிசர் எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணலாம் அப்படின்ட்டு கட் பண்ணிட்டேன். புதினா வந்து ஒரு நாலஞ்சு காம்பு தாங்க நட்டேன். அது அப்படியே ஃபுல்லாக எல்லா இடமும் பரவிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு பெரிய கவர் நிறையா போன வாரம் எங்கள் தம்பி ஒய்ஃப் வந்து பறிச்சுட்டு போனாங்க புதினாவும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு கிலோ அளவு இருக்கும் பாவக்காய் பறித்து கொடுத்து அனுப்பிச்சேன். அதுக்கப்புறம் நான் மூணு தடவை பறிச்சுட்டேன் பாவக்காய். பக்கத்து வீட்டுங்கள்லாம் கொடுத்துட்டேன், நிறையா காய்க்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சின்ன சின்ன ட்ரேயில் கூட வந்து கீரை விதை தான் விதைச்சி வச்சுருந்தேன். சிறுகீரை எதெல்லாம் நமக்கு கிடைக்குதோ அதெல்லாம் யூஸ் பண்ணி கீரை விதை போடுவேன். சரி, விளையிற வரைக்கும் விளையட்டும், ஒரு நாளைக்கு நம்ம கீரைக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து எல்லா கீரையுமே பறிச்சுட்டேன். ஏன்னா வந்து இந்த கீரைலாம் அவ்வளோ வளர்ச்சி இல்லை, கொஞ்சம் சின்ன சைஸ்லேயே இருந்துச்சு. மேலே மாடியில் வச்ச கீரைலாம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக அழகாக நல்லா தண்டுலாம் நல்லா வச்சு நீட்டாக நல்லா வளர்ந்து இருந்தது. சரி, இந்த கீரையெல்லாம் பிடுங்கி இன்றைக்கி அலசிட்டு பாதி கடைஞ்சிட்டு பாதி பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். பிடுங்குனது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஒன்றரை கத்தை மேலே கீரை இருக்கும். பாதி தான் வந்து கடைஞ்சேன், மீதி பாதி வந்து எடுத்து வச்சுட்டேன். அடுத்த நாள் வந்து அதை பொரியலோ இல்லை வந்து கூட்டு மாதிரி ஏதோ செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பரங்கிக்காய் போட்டிருந்தேன். அந்த பக்கம் பரங்கி செடி அதுவும் அழகாக நல்லா படர்ந்து வருது. அது பக்கத்துலேயே வந்து இந்த கோழி கொண்ட பூ சொல்லுவாங்கள்ல, மாலையெல்லாம் கட்டுவாங்களே, அந்த பூ வந்து தானாகவே அந்த செடி வளர்ந்து வருது. அதையும் வந்து வெட்டி போடாமல் விட்டுட்டேன். சரி வளரட்டும், எப்போயாச்சும் நமக்கு மா பூ கூட கட்டினா நல்லா அழகாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வெல்வெட் கலரில் பூக்கும். பாவக்காய் வந்து நிறையா காய்ச்சிருச்சுங்க. சரி பாவக்காயெல்லாம் பறிச்சிடலாம். அப்புறம் பறிக்காமல் விட்டுட்டா அப்படியே முத்தி போய் பழுத்து போயிடுதா, அதனால் அதெல்லாம் பறிச்சுட்டு உள்ளே வந்து தக்காளி எல்லாமே அப்படியே வந்து நாளைக்கு விட்டால் பழுத்துடும் ரொம்ப அந்த மாதிரி சி இதில் இருந்தது. நல்லா மஞ்சள் மஞ்சள்னு இருந்தது. செங்காயின்னு சொல்ல முடியாது, காயின்னு சொல்ல முடியாது. செங்காய்க்கும் பழத்துக்கும் நடு ஸ்டேஜில் மாதிரி இருந்தது. ஒரு நாள் விட்டால் பழுத்துடும், நல்லா சிவப்பாயிடும். கொஞ்சம் நல்லா பழுத்த தக்காளி இருந்தது, அதையும் பறிச்சுட்டு இந்த பாவக்காயில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பாவக்காய் மேலே கிடச்சிது. அதெல்லாம் எல்லாத்தையும் பறித்து வச்சுட்டு பிஞ்சு முத்தினது எல்லாத்தையுமே பறிச்சுட்டேன். ரொம்ப பிஞ்செல்லாம் பறிக்கலை, பெருசாக விட்டுன்னு விட்டுட்டு கொஞ்சம் மீடியம் சைஸ் இருந்ததெல்லாம் பறிச்சுட்டேன். அதுக்கப்புறம் அங்கேயே பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா பீக்கங்காய் கொடி, வெத்தலை கொடி அதெல்லாம் போட்டிருக்கேன். வெத்தலை கொடியெல்லாம் நல்லா மேலே அழகாக ஏறிட்டு வருது. நல்லா தலை தலைன்னு இருக்குது பாருங்கள் புதினா. இது வந்து பார்த்திங்கன்னா ரணக்களி, உடம்புல இருக்க புண்ணெல்லாம் ஆற்றும், உள்ளே உள்ளுக்கு இருக்க ரணத்தெல்லாம் ஆற்றும் ரணக்களி. இதுதான் நான் சொன்ன அந்த கோழி கொண்ட பூவு. மாலையில் இந்த குண்டு மல்லி கூடலாம் கலந்து கட்டினா சூப்பராக இருக்கும். கத்திரி இப்போ தான் வந்து முக்கு வச்சுருக்குது, பூ வைக்கிது. அந்த பக்கம் ரெண்டு கத்திரி செடி போட்டிருக்கு, அதுலேயும் பூ வச்சுருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பரங்கிக்காவும் கல்யாண பூசணிக்காவும் விதை போட்டேன். ரெண்டுமே அழகாக துளுத்து எவ்வளோ பெருசு நல்லா படர்ந்து இருக்குது பாருங்கள். இது கீழே அப்படியே அகலமாக படர்ந்துச்சு. சரி மேலே மெத்தைக்கு ஏற்றி விடலான்னு சொல்லிட்டு ஒரு கயிறு கட்டி விட்டேன். ஆனால் மேலே ஏறவே மாட்டுது. தரையிலே வந்து நல்லா காய் பெருசாக வச்சுருக்குது. ரொம்ப பெருசாக இருக்குது அந்த காய். வீடியோவில் பார்க்க உங்களுக்கு சின்னதாக தெரியுது. சூப்பராக இருக்குது கல்யாண பூசணிக்காய். சரி இன்னும் நல்லா பெருசாக ஆகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன், முத்தட்டும் அப்படின்னு.
பரங்கிக்காய் வந்து இப்போ தான் அங்கங்கே ஒன்று ரெண்டு பிஞ்சு வச்சுக்குது, சின்ன சின்ன பிஞ்சு. நல்லா நிறைய படர்ந்து போச்சு இந்த பூசணிக்கும் பரங்கி கொடியும் ரெண்டும் அப்படியே ஒன்றுக்கு ஒன்று அப்படியே பிணைஞ்சின்னு இருக்குது. அதனால் வந்து சரி இதை வ அப்படியே விட்டு வைப்போம், இன்னும் காய் நிறையா வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காயை வந்து தெரியாத அளவுக்கு இலை போட்டு மூட சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இலை போட்டு மூடி விட்டுட்டேன். இதுதாங்க நம்ம தோட்டத்தில் நம்ம வீட்டுக்கு ரைட் சைடில் வந்து இந்த தோ இது பரங்கிக்காய் கல்யாண பூசணிக்காய் கொடி போட்டிருக்கேன். லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா அங்கேயும் வந்து ஒரு பரங்கி கொடி போட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வெண்டைக்காய் அதெல்லாம் போட்டிருக்கேன். பூவில் பார்த்திங்கன்னா காக்கட்டான் பூ, வெள்ளை காக்கட்டான், கலர் காக்கட்டான், குண்டு மல்லி, ரோஜா இதெல்லாம் போட்டிருக்கேன். மஞ்சள் கனகாம்பரம்லாம், வெள்ளை இருக்க செடி கூட வச்சுருக்கேன். வாடாமல்லி, அதுக்கப்புறம் தொட்டா சுருங்கி இதெல்லாம் வச்சுருக்கேன். கீரை எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்துட்டேன். சைஸ் வரையும் அடுக்கி வச்சுட்டேன். பெரிய கீரை, சின்ன கீரை, குழந்தை கீரைலாம் இருந்தது, அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இந்த பெரிய கீரையை மட்டும் கொஞ்சமாக எடுத்துகிட்டு மீதி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு சமைச்சிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஏன்னா வந்து இந்த குப்பைக்கீரையே வந்து நிறையா இருந்தது. கலவைக்கீரை சொல்லல, குப்பைக்கீரை அதுவே அதிகமாக இருந்தது. அதுவும் மூக்கிரட்டை அதெல்லாம் இருந்தது. அப்புறம் இன்றைக்கி நம்ம பறித்த கொத்தவரங்காய் பாருங்கள். அப்புறம் வெண்டைக்காய் ஒரு அஞ்சாறு வெண்டைக்காய் பறித்தேன். அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சம் பழம், அப்புறம் தக்காளி, அப்புறம் பாவக்காய், இதெல்லாம் நம்ம செடியில் காய்ச்ச தக்காளிங்க. அப்புறம் பாவக்காய் பாருங்கள் எவ்வளோ பாவக்காய் இருக்குன்னு. எலுமிச்சை பழம் வந்து பக்கத்து வீட்டு தோட்டத்துலேருந்து இன்னாண்ட ஊந்துருச்சு, அதனால் அதையும் எடுத்து வச்சுட்டேன். பூ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு செடியில் பூத்த பூவுங்க, குண்டு மல்லியும் கனகாம்பரமும் ரெண்டையும் கலந்து கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா அழகாக கட்டையாக இருக்குது பார்க்கறதுக்கு சூப்பராக. மஞ்சள் கனகாம்பரம் இது கூட வந்து டெல்லி கனகாம்பரம் பூக்குது. அது சும்மா நாலு பூ அஞ்சு பூ அப்படி தான் வைக்குது. மஞ்சள் கனகாம்பரம் வந்து தினமும் பூக்கும், தினமும் இந்த அளவுக்கு பூக்கும். எனக்கு நல்லா ஒரு உள்ளங்கை அளவுக்கு வரும். அதெல்லாம் பறித்து அழகாக கட்டி வச்சுட்டேன். நம்ம தோட்டத்து கீரை, காய்கறி, பூவெல்லாம் பார்த்தீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank.